நம்ம எதுவுமே இல்லாமல் திறமை மட்டும் இருக்கும்போது நம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே. அந்த விதத்தில் எனக்கு உண்மையாகவே நம்பிக்கை வச்சது ஜஃப்னா தான். உண்மையை சொல்ல போனால் ஜஃப்னால ரெஜி செல்வராஜான்னு சொல்லி.
இலங்கையிலிருந்து நீங்க இந்தியாவுக்கு போகும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
குள்ளமாக இருக்கணும், பார்க்க நார்மல் கேரக்டராக இருக்கணும், ஆனால் அவன் பக்கா வில்லனாக இருக்கணும். அந்த ஆக்டிங் வைஸாக அவன் பக்கா வில்லனாக இருக்கணும். வளமையெல்லாம் இது செய்கிற மாதிரி ஆடிஷன் போனேன்னு சொன்னால், நம்ம இலங்கையிலேருந்து போகணும்னு சொன்னால் அங்கே நமக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்குது. அந்த சீரியலை பொறுத்த மட்டும் அவர் ஹீரோ, நான் அண்டு தான் எனக்கு அவரை தெரியும். அப்போ நான் போயிட்டு நடிக்கும்போது அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லக்குள்ள அது நமக்கு ஒரு நீங்கள் நல்லா தான் பண்ணிடுறீங்க, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இது ரிலீஸ் ஆன பிறகு உங்களுக்கு நல்ல பேர் ஒன்று கிடைக்கும், ஃபாஸ்ட்டாக ரீச் ஆயிருவீங்க, கவனமாக இருங்க. அண்ட் இப்போயும் நான் சொல்லுவேன், இந்த வீட்டு சப்போர்ட்டுக்கு எங்கள் அம்மாவோட ஒரு சப்போர்ட் தான் இப்போ இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்றே சொல்லலாம். படம் ஷுவர் பேசிட்டோம், அது நான் ப்ரொடக்ஷனில் கேட்டுட்டு சொல்கிறேன். நான் அங்கே பொறுத்த மட்டும் சொல்கிறேன், உங்களோட இன்ஸ்டா ஐடியும் உங்களோட ஃபாலோவர்ஸும் நீங்கள் எப்படி நீங்கள் அந்த ரீல்ஸுகள் போடுறீங்க அதை பார்த்து தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை அங்கே.
வணக்கம் உறவுகளே, இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக மீண்டும் இணைந்திருக்கிறோம். இன்றைய விருந்தினர் பகுதியில் எப்பொழுதும் நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமைகளோடு உங்களை சந்திப்பது வழக்கம். அதே போல இன்றைக்கும் ஒரு ஆளுமையை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். யார் என்று சொன்னால், இலங்கை பொறுத்த வரைக்கும் சினிமா என்பது ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த நிலையில் இலங்கையில் பல குறுந்திரைப்படங்கள், பாடல்களில் நடித்திருக்கக்கூடியவர் இப்பொழுது தென்னிந்திய சினிமாவில் முக்கியமாக சின்ன திரையில் தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவரைத்தான் இன்றைய நாளில் பேசப்போகின்றோம். யார் என்று சொன்னால் RJ Nelu அவர்களோடு தான் தொடர்ந்து பேசலாம். அவரையும் இணைத்துக் கொண்டு வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். சரி, இப்பொழுது தாய்நாட்டுக்கு ஒரு சிறிய இடைவெளிக்காக வந்திருக்கிறீர்கள். வந்ததற்கு பிற்பாடு உங்களுடைய மட்டக்களப்பு பகுதியில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பு என்பது உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன்.
நிச்சயமாக.
என் பேர் RJ Nelu. நான் மட்டக்களப்பில் மயிலிட்டித்தீவு அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் தான், அது ஒரு படுவான் பிரதேசம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாக நீங்கள் கேட்ட கேள்வி அந்த வரவேற்பு எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் தான் அது. எனக்கு வீட்டிலிருந்து வரும்போது எனக்கு உண்மையாக தெரியாது இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி. அது ஓகே, என்னை பொறுத்த மட்டும் ஓகே, நான் ஆக்டிங்கில் ஏதோ ஒன்று ஒரு ஸ்டெப் வந்திருக்கேன் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அதை இந்த அளவுக்கு இங்கே ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. எனக்கு உண்மையாகவே அதில் எனக்கு உண்மையாக முன்னுக்கே வர வச்சது என்னென்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலி, அம்மா அந்த இது ஃபேமிலி, அது பிறகு என் டீம் மெம்பர்ஸ், அதாவது மட்டக்களப்பு நான் சினிமா செய்யும்போது ஒரு கொஞ்சம் டீம் வச்சுருக்கேன், அவங்க தான் ஃபஸ்ட்டாகவே இது செஞ்சவங்க, என்னை ஏற்றுக்கொண்டு, அதாவது எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு.
அது எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது சின்ன திரையில் RJ Nelu என்பவர் யார் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி, உங்களுடைய சிறு பராயத்திலிருந்து நீங்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பாதை, அதை பற்றி சொல்ல முடியுமா?
கிரேட் 1லேருந்து ஓ லெவல் மட்டும் மகளிர்தீவு சரஸ்வதி மகாவித்தியாலயம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஒரு கிராம சைட் தான், அங்கே தான் படித்தேன் நான். அப்புறமா ஏஎலுக்கு சென்ட்ரல் காலேஜ், மட்டக்களப்பில் பெரிய ஒரு ஸ்கூல் உண்டு, இது மெதடி சென்ட்ரல் காலேஜ்னு சொல்லி, அங்கே தான் ஏ லெவல் காமர்ஸ் செஞ்சேன் நான். ஆனால் அந்த டைமில் நான் காமர்ஸ் செய்யும் போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த ஆக்டிங் சைட்டில் எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ ட்ராமா அப்படியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ராமா, கூத்தாக இருக்கட்டும், அப்புறம் வில்லு பாட்டு, அப்படி கிராம கலைகள் அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா தான் வளமை எல்லோரும் போகிற மாதிரி வேலை தேடி இது செஞ்சுட்டு அப்புறம் ஒரு டைமில் நமக்கு ஒரு சில சில விஷயங்களால் தோணும், ஓகே நீ இதுக்குரியவன் இல்லை, உனக்கு இருக்கிறது வேறொரு லைஃப் அப்படின்னு சொல்லி. அந்த டைமில் தான் நான் ஓகே ஆக்டிங்கில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது செஞ்சேன். ஃபஸ்ட் டைமே எனக்கு ஆக்டிங் கிடைக்கல. ஃபஸ்ட்டாகவே ஆர்ஜியாக தான் ஒர்க் பண்ணேன் நான். ஒரு FM 1ல் ஆர்ஜியாக ஒர்க் பண்ணேன். அப்புறமா தான் ஆக்டிங்கில் தொடங்கினேன்.
நிச்சயமா. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய துறைகள் இருக்கிறது தானே. இப்போ உங்களுக்கு வந்து செலக்ட் பண்றதுக்கான துறைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த சினிமா துறை, ஒரு திரைத்துறைக்குள்ளதான் நான் வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைந்திருக்கக்கூடிய காலம் எதுவாக இருக்கிறது?
காலம் என்று சொன்னால் 2016 அந்த டைம் தான் நான் ஓகே நான் என்ன மனசில் நினைச்ச ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், இந்த ஆக்டிங் சைட்லேயோ என்ன சைட்லேயோ நம்மளை விட திறமை கொஞ்சம் குறைவான ஆக்களோ இதாக்களோ ஒரு இலக்கொண்டு வச்சுட்டு இருக்காங்க. ஓகே நான் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கோடு தான் இருக்காங்க. நம்ம சும்மா எல்லாருமே ஒரு எப்படி சொல்கிறேன், காலம் எழும்பணும், வேலைக்கு போகணும், மறுபடி வீட்டை வந்தோம், வீக்கில் ஒரு நாள் லீவு, அதை நம்ம இப்படி செலவழிக்கிறோம் அப்படி தெரியாமல் தூங்கிய செலவழிக்கிறோம் அப்படின்ற ஒரு மெஷின் லைஃப் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன். எனக்குள்ள என்ன திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி கூட தேடினேன். ஓகே என்ன திறமை இருக்கு, நம்ம என்னத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிச்சேன்னு சொன்னால் ஆக்டிங் தான். ஸோ நடிப்பில் ஓகே நமக்கு ஒரு அடுத்த ஸ்டெப் ஒன்று நம்ம போகலாமான்னு செஞ்சுட்டு ட்ரை பண்ண தொடங்கினது தான் இது. அது சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அந்த நடிப்புன்றது ரத்தத்தோட ஊர்னு ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் அப்படி ஆக்டிங் சைட்டே வந்துட்டேன்.
சிறு வயதிலிருந்தே ஆசைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்பொழுது ஒரு பெரிய அளவில் வெற்றியாக முடிந்திருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இலங்கையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து நிறைய குறும்படங்கள், அதை தாண்டி பாடல்களில் எல்லாம் உங்களுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருந்தீர்கள். எதை வைத்துக்கொண்டு, அதாவது எதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எந்தெந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்து அந்த குறும்படங்களை நடித்திருக்கிறீர்கள்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உண்மையாகவே ஃபஸ்ட்டாக செஞ்ச விஷயம் என்னென்னு சொன்னால், எந்த ஓன் டிரெக்ஷன்லேயே சும்மா நார்மலாக ஒரு முன்செல்லடா அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன்னா, அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு பிறகு எனக்கு நான் ஃபஸ்ட்டாக என் ஸ்டெப்பை ஃபஸ்ட்டாக நான் வச்சது மட்டக்களப்பாக இருந்தாலும் எனக்கு உண்மையாகவே ஓகே சினிமாவில் நீ சாதிப்பா அப்படின்னு சும்மா எப்படி சொல்கிற ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது பண்ணி சாதித்த பிறகு எல்லாருமே நம்புவாங்க, ஓகே இவன் பண்ணுவானுண்டு. நம்ம எதுவுமே இல்லாமல் திறமை மட்டும் இருக்கும்போது நம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே. அந்த விதத்தில் எனக்கு உண்மையாகவே நம்பிக்கை வச்சது ஜஃப்னா தான். உண்மையை சொல்ல போனால் ஜஃப்னால ரெஜி செல்வராஜான்னு சொல்லி அவர் தான் ஃபஸ்ட்டாக நான் இங்கே நடித்த விஷயம் என்னென்னு சொன்னால் வீரன் அப்படின்னு சொல்லி ஒரு சாங் ஒன்று பண்ணேன். அதுதான் என் கேரியர்லேயே ஒரு ஓகே RJ Nelu என்று ஒருவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபஸ்ட்டாக வந்ததே அந்த வீரன் என்று சொல்லி தான். அதுக்கப்புறமா தான் மறுபடி மறுபடி பண்ணது ஃபுல்லாகவே நான் என் இதில் ட்ராவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஜஃப்னால தான் பண்ணியிருப்பேன். கூட ப்ரொஜெக்ட்ஸில் ஜஃப்னால தான் இருக்கும். இதாக இருக்கட்டும், வீரனாக இருக்கட்டும், பிறகு முனிமா பீட், அப்புறம் அப்படின்னு சொல்லி கூட சாங்குகள் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு தான் நான் மட்டக்களப்பில் போய் முழு நீள திரைப்படங்கள் செய்ய தொடங்கினேன். போடியார் என்று சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணேன் நாங்கள், போடியார். பிறகு இங்கே வில்லன் கேரக்டர் லூசி அப்படின்னு சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணேன் நான். ரீசெண்டாக நான் தியேட்டரில் செஞ்சு நல்ல இது ஈழவாணி அக்காட டிரெக்ஷனில் பண்ணது. அதில் ஒரு வில்லன் கேரக்டர் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பிறகு இன்னொரு மீடியாவில் ஒரு டெலி ட்ராமா ஒன்று பண்ணேன் நான். பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு கிடைச்சதுதான். என்ன விஷயம்னு சொன்னால் நாங்கள் ஸ்ரீலங்காவில் கூட பண்ணியிருக்கோம், இங்கே கூட பண்ணியிருக்கோம். ஆனால் அது வெளி வரலை. அப்படி வெளி எப்படி சொல்கிற, அது எல்லாருக்குமே தெரிய வரலன்னு சொல்கிறதான் ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயம்.
நிச்சயமாக இப்படியான குறும்படங்கள் எல்லாம் நீங்க நடிச்சுட்டு இப்பொழுது தென்னிந்திய சினிமாக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த விடயம் உங்கள்கிட்ட கேட்டே ஆகணும். இலங்கையில இருந்து நீங்க இந்தியாவுக்கு போகும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? ஏன்னா இந்தியாவுக்கு போனதற்கு பிற்பாடு நிறைய சவால்களை வந்து கண்டிப்பாக எதிர்கொண்டிருப்பீர்கள். அப்ப இந்தியாவில இறங்கினதுக்கு பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
இந்தியாவில் இறங்கினதுக்கு எனக்கு உண்மையாகவே நான் இந்த விஷயத்தில் இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு thanks சொல்லணும். நான் இந்தியா எல்லாருக்குமே ஒரு கனவு சில விஷயங்கள் இருக்கும். அந்த கனவுகளை நிஜப்படுத்துறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த அதில் எனக்கு உண்மையாகவே ஹெல்ப் பண்ணது நிஷோன்னு சொல்லி ஒரு போய் ஒரு ஆள், பிறகு செல்வரட்னம்னு சொல்லி ஒரு அண்ணன் ஒரு ஆள். அவங்க ரெண்டு பேரால தான் அந்த கனவு உண்மையாகவே இந்தியா போகிற கனவு நினைவானது அவங்க ரெண்டு பேராலையும் தான். எனக்கு அங்கே போன ஒரு மைண்ட் செட் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கேருந்து வெளிக்கிடும்போது ஒரு ஹோப் இல்லை. அதாவது எப்படி சொல்கிறேன், அங்கே போய் நான் ஒரு சான்ஸை தேடித்தான் போகிறேனே தவிர எனக்கு அங்கே ஒரு சான்ஸ் இருக்குது, நான் போனோடனே ஸ்டேபிள் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் போகல. என்ன நம்பிக்கையில் போனேன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த நம்பிக்கையில் போனேன், நான் போய் ஏதோ ஒரு விஷயத்தில் சாதிக்கலாம், பார்த்துக்கலாம், என்ன அவ்வளோ என்ன பெருசாக நடக்க போகுது, கொண்டு போனால் நம்ம செலவழித்த காசு போக போதோ, இல்லாட்டியும் நம்ம ட்ரை பண்ணோம்ன்ற ஒரு அந்த திருப்தி ஒன்று இருக்கும் தானே. ஓகே நான் தோத்தாலும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் தோத்தேன் அப்படின்ற ஒரு திருப்தி ஒன்று இருக்கும். அதுக்காகத்தான் போனேன் நான். ஆனால் அது போய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட சில விஷயங்கள் நம்மளுக்கு பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும்ன்ற விஷயத்தை நான் நம்புவேன். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு, சேர்ந்துச்சு.
ஓகே, ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு அவ்வளோதான்.
நிச்சயமா ஓரளவுக்கு வந்தாச்சு அப்படின்ற மாதிரி. இப்படி இருக்கையில் உங்களுக்கான இந்த சின்னத்திரை வாய்ப்பு என்பது எப்படி வந்தது முதலில்?
ஓகே, அது என்ன விஷயம்னு சொன்னால், நான் வழமையாகவே எங்கே போகும்போதும் ஒரு எல்லா டிரெக்டர்ஸ் யார் வந்து இது செஞ்சாலும் அவங்ககிட்ட இந்த ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருவேன். ஓகே, இந்த ஃபோட்டோ இதான் கண்டெக்ட் நம்பர், நான் இப்படி ப்ரொஜெக்ட்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அந்த அப்படி ஒரு இதில் தான் ஒரு ஃப்ரெண்ட் மூலமாக எனக்கு தெரிய வந்தவர் தான் சாண்டின்னு சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள். அவர் கேமராமேன், அந்த சீரியல்ற கேமராமேன் அவர். அப்போ அவர் மூலமாக தான் நான் திருச்செல்வம் சாரை மீட் பண்ணேன். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், எனக்கு இப்படி ஒரு கேரக்டருக்கு ஒரு ஆள் வேணும், அது இப்படி இப்படி தான் இருக்கணும், அதாவது குள்ளமாக இருக்கணும், பார்க்க நார்மல் கேரக்டராக இருக்கணும், ஆனால் அவன் பக்கா வில்லனாக இருக்கணும், அந்த ஆக்டிங் வைஸாக அவன் பக்கா வில்லனாக இருக்கணும். வளமையெல்லாம் இது செய்கிற மாதிரி ஆடிஷன் போனேன். சாரை இது செஞ்சேன். அவர் ரொம்ப விஷயங்கள் சொன்னார், இப்படி இப்படி தான் அந்த கேரக்டர் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னு சொன்னால், எனக்கு ஒரு சின்ன கேரக்டரோ பெரிய கேரக்டரோ அது ரெண்டாவது விஷயம். நமக்கு ஒரு கேரக்டர் நம்மளை நம்பி தாராங்க, நம்மளுக்கு ஒரு விஷயம் ஒன்று தாராங்கன்னா அதை பெர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அப்போ சார் எனக்கு அதை சொல்லும்போது அது ஒரு பெரிய கேரக்டர்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நானும் உண்மையாக நினைக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு இப்போ மட்டும் ஒரு 2 எபிசோட் தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த 2 எபிசோட்லையும் ஃபுல்லாக எப்படி சொல்கிற, ஒரு 2 நாளைக்குள்ளே ஒரு 200-300 மீடியாக்குள்ளே என்னை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்றதுக்குள்ள அது ஒரு சொல்ல இயலாத ஒரு ஃபீலாக இருக்கும் தானே.
நிச்சயமா அதுதான் அடுத்த கேள்வியாக கூட இருந்தது.
ஓகே,
முதன் முதலா உங்களை வந்து சந்தித்து கதை சொல்லும் பொழுது, கிட்டத்தட்ட இந்த வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு யோசித்திருந்தீர்களா இவ்வளவு தூரம் மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அது மாற்றம் பெறும் அப்படின்னு சொல்லி முதலே நினைச்சிருப்பீர்களா?
இல்லை நான் உண்மையாகவே ப்ரொமிஸாக நான் அப்படின்னு நினைக்கல. நான் உண்மையாக நினைச்சு போனது என்னன்னு சொன்னால், ஓகே அந்த சீரியலில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் ஒன்று நாங்கள் ப்ளே பண்ண போகிறோம், ஆனால் அதை என்ன அளவுக்கு மேக்ஸிமம் பெஸ்ட்டை கொடுக்க இயலுமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா அது ஒரு ஃப்ரேம் கிடைக்கிறன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அங்கே போயிருந்து பார்க்கக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த ஃப்ரேமை நான் நல்லா யூஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனால் சார் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அந்த கேரக்டரை அப்படியே செதுக்கி வச்சிருக்காரு. ஓகே இப்படி இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லி. நான் ஃபுல்லாகவே எல்லாம் நடித்து முடிச்சிட்டேன். நடித்து முடிச்சு பிறகு எல்லாம் பேக்கப் ஆகிட்டு அப்போ சார்கிட்ட கேட்டேன், சார் ஓகேவா சார் நடிச்சிருக்கேன் ஓகேவான்னு கேட்டேன். சார் சொன்னார், ஓகே நீங்கள் நல்லா தான் பண்ணிடுறீங்க, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இது ரிலீஸ் ஆன பிறகு உங்களுக்கு நல்ல பேர் ஒன்று கிடைக்கும், ஃபாஸ்ட்டாக ரீச் ஆயிருவீங்க, கவனம் வருங்க அப்படின்னு சொன்னார். நான் ஓகே வளமையாக ஒரு டிரெக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஓகே ஒரு மன திருப்திக்கு சொல்கிறாரு அப்படின்னு தான் உண்மையாகவே நினைச்சேன் நான். அங்கே ரிலீஸ் ஆன பிறகு தான் விளங்கிச்சு அவர் அன்றைய கணித்தாருன்ற மாதிரி. அவர் அப்போவே சொல்லிட்டாரு இப்படி தான் நடக்கும்னு. அவர் என்னென்ன சொன்னாரோ அவ்வளவுமே நடந்துச்சு. Thank you சாருக்கு தான் thanks சொல்லணும்.
நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க போறேன் அப்படின்றது அது ஒரு வாழ்க்கையை மாற்றி போட்டது மாதிரி ஆகி இருக்கிறது.
100%.
இந்த கேள்வியும் கண்டிப்பாக கேட்க வேண்டும். உங்களுடைய சின்னத்திரை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபர்ஸ்ட் கால் பதிக்கும் பொழுது உங்களோடு நடிக்கக்கூடிய, உங்களோடு பயணிக்கக்கூடிய சக நடிகர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள்? என்னென்னு சொன்னால் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கான மதிப்பு அங்கே எப்படி இருக்கிறது?
உண்மையாக சொல்லப்போனால் இங்கே என்ன சொல்கிறாங்களோ எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட்டாக அனுபவித்த விஷயம் என்ன சொன்னால், நம்ம இலங்கையிலேருந்து போகணுன்னு சொன்னால் அங்கே நமக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்குது. அதாவது இலங்கையில் அவங்க எப்படி சொல்கிறது, அது ஒரு நாடு வேறொரு நாடுன்னு பார்க்கலாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கல. எனக்கு வந்தோடனே சொன்னது நம்ம நாட்டில இருந்து ஒரு பொடியன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்லேயோ சரி, நான் சான்ஸ் கேட்டு போகிற இடங்களையோ சொன்ன விஷயம் என்ன சொன்னால், நம்ம நாட்டில இருந்து இலங்கை பொடியன் ஒருவன் வந்திருக்கான், இல்லாட்டி சிலோன் பொடியன் ஒருவன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளை நாட்டை பொறுத்த மட்டும் அங்கே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. நம்மளோட ஆர்டிஸ்ட்டுக்கோ எல்லாருக்குமே நல்ல ஒரு வரவேற்பு ஒன்று இருக்குது, மக்களுக்கே நல்ல வரவேற்பு இருக்குது. அது ஆர்டிஸ்ட் இந்த துறன்னு சொல்லக்குள்ள என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகே நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி இதை பார்க்குறாங்க. அதோட ஒரு வியப்பாக பார்க்குறாங்க. ஓகே அங்கேருந்து இங்கே சான்ஸ் தேடி வந்திருக்காங்க, அப்போ நம்ம சும்மா தானே இருப்போம். அவங்களே அவங்க ஜோதிச்சு கொள்றாங்க, நம்ம சும்மா இருக்கோம் பாருங்க அவங்க எங்கேருந்து இங்கே சான்ஸ் தேடி வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. என்னோட நடிச்சாக்களை சொல்ல போனால், அது நான் முதலாவது ரெண்டாவது சீன் நடித்தது ஓகே, என்னில் இருக்க ஹோப்பில் தான் நடித்தேன், ஓகே நான் செஞ்சிருவேன்னுண்டு. அடுத்த சீனுகள் எல்லாம் ஒவ்வொன்று நடிக்கணும்னு சொன்னால் அங்கே இருந்த சபரி என்று சொல்லி இது அதில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் எனக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ணார். ஒவ்வொரு சீன் முடிஞ்சு வரக்குள்ளையும் கை தந்து நல்லா இருக்கு ப்ரோ, அப்படி பண்ணுறீங்க, வேறு லெவலில் இருக்குது. எனக்கு அது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் அவங்க ஒரு ஹீரோ, அந்த சீரியலை பொறுத்த மட்டும் ஒரு ஹீரோ. நான் அண்டு தான் எனக்கு அவரை தெரியும். அப்போ நான் போயிட்டு நடிக்கும்போது அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லக்குள்ள அது நமக்கு ஒரு ஒரு அப்படி இருக்கும் தானே. ஏன்னா இங்கே ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு சீன் ரெண்டு சீன் நடித்தாலே ஓவராக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே அந்த ஒரு தன்னடக்கம் அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னு சொல்லக்குள்ள அது எனக்கு உண்மையாகவே நல்லா பிடிச்சது. அதுக்கப்புறம் அவங்களோட டீமோட ஒர்க் பண்ணுறது என்கரேஜ் பண்ணாங்க கூட. என்கரேஜ் பண்ண பண்ண எனக்கும் ஓகே இன்னும் பண்ணணும் எங்கள் டீமோட அப்படின்னு மாதிரி தோணுச்சு.
நிச்சயமா திறமை இருக்கக்கூடியவர்களை வந்து தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கள். இப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய குறுந்திரைப்படங்கள் நடித்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இயக்கி இருக்கக்கூடிய குறுந்திரைப்படங்கள் இது பற்றிய பேச்சு உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
ஓகே, நான் ரெண்டு குறும்படம் இயக்கியிருக்கேன். ஒன்று ஆன்லைன்னு சொல்லி, அது பிறகு இன்னொரு குறும்படம் ஒன்று செஞ்சுருக்கேன், நெடுநீர் அறிவுன்னு சொல்லி. ரெண்டு கதையும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைல்டு அபியூஸ் சம்மந்தமாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். அது நான் இந்தியா போகிறதுக்கு முதல்ல இங்கே ஷூட்டெல்லாம் பண்ணி ஒரு ஃபைலட் ஃபிலிம் மாதிரின்னு சொல்லலாம், ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ எடிட்டிங் போயிட்டுருக்கு, ஜஃப்னால தான் எடிட் பண்ணிகிட்ருக்கோம். இனி அந்த படமும் வரும். அதுவும் என்னென்னு சொன்னால் ஒரு எப்படி சொல்ல, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு இதுதான் படம் தான். அந்த படமும் பண்ணிகிட்டு இருக்கோம், பார்ப்போம். அந்த படமும் கொஞ்சம் வெற்றி பெறும்னு நினைக்கிறோம். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், எங்கள் இங்கே ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லக்குள்ள இங்கே ரொம்ப ஃபிலிம் பண்ணியிருக்கோம். ஆனால் அது வெளிவரல, மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிய வருதுன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து சினிமாக்குள்ள போக போறோம் அல்லது திரைத்துறையில காலடி எடுத்து வைக்க போறோம் அப்படி ஒரு பேச்சை நாங்கள் சொல்ல போறோம்னு சொன்னாலே நிறைய பேர் இந்த உற்சாகப்படுத்துவதை தாண்டிலும் உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறார்கள். அதிலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைத்துறைக்குள்ள நான் போக போறேன், எனக்கு அதுதான் ஒரு கனவு அப்படின்னு சொல்லும்பொழுது பலவிதமான பேச்சுக்கள் என்பது இங்கே அடிபடக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய திரைத்துறையை இங்கே ஆரம்பிக்கும் பொழுது என்ன மாதிரியான பேச்சுக்கள், அதுக்கு எப்படியான சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கிறது?
உண்மையாகவே முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால் யாருமே நம்பலை. வளமை, அதாவது ஃபெமிலியோ சரி ஏதோ ஒரு விஷயமும் சரி, நான் என்னென்னு சொன்னால் நான் செஞ்ச ஒரு வேலையை விட்டுட்டு தான் சினிமாக்குள்ளேயே வந்தேன். நான் ஒரு வேலை ஒன்று செஞ்சேன்னா அந்த வேலையை விட்டுட்டு தான் நான் சினிமாவுக்கே வந்தேன். நான் அந்த டைம் கூட எங்களோட வீட்டையோ யாருமோ நம்பலை. ஓகே, சினிமான்றது என்ன விஷயம்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஒரு டாக்டர் ஆக போகிறீங்க, இல்லாட்டி ஒரு டீச்சராக போகிறீங்க, லெக்சராக போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு ஒரு ஆள் முன்னுக்கு இருப்பார். உங்களுக்கு ரிலேட்டிவோ யாரோ இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச சேர் ஒரு ஆளோ இப்படி படித்ததால நான் சேர் ஆனேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பார். நம்மளோட இங்கே பொறுத்த மட்டும் நான் இப்படி வந்ததால தான் நான் சினிமாவில் பெரிய ஸ்டார் ஆனேன்னு எடுத்து காட்டுறதுக்கு யாருமே இல்லை. இருக்காங்க, ஆனால் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் குறைவு. அப்போ அவங்கள நான் எப்படி ஓகே இவர் போயிட்டாரு அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறதுக்கு மாக்கள் இல்லை. ஸோ நாங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒரு இல்லாத ஒரு வழியை நாங்களாவே அமைச்சு அதுக்கேற்ற மாதிரி போகணும். அது எல்லாருமே அவங்க பயப்பட்டதுலேயும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் லைஃப்பை தொலைச்சிருவோம், வயசும் போயிட்டு இருக்கும். ஒரு டைமில் இல்லை இது நான் தப்பான விஷயம் ஒன்று அனலைஸ் பண்ணும்போது ஒன்று எனக்கு வயசு போயிருக்கும், ஒன்று என்னை சுற்றி ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் இல்லாத ஒரு விஷயத்தை தேடுறேன் அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கும். ஆனால் நமக்கு தான் தெரியும் நாம் என்னத்துக்காக போயிட்டுருக்கோம், நாம் என்னத்துக்காக சாப்பிடாம இருக்கோம். இல்லைங்க தானே, இப்போ ஒரு தியாகம் ஒன்று பண்ணுறோம்னா நம்ம என்னத்துக்காக தியாகத்தில் இருக்கோம், நம்ம என்ன கனவுக்காக போயிட்டுருக்கோம் அப்படின்ற விஷயம் நமக்கு மட்டும் தான் தெரியும். அது மற்றவங்களுக்கு நம்ம ஒன்று புரிய வைக்கணும். புரியாதவங்க கிட்ட நம்ம புரிய வைக்கலாத நம்ம என்ன செய்யணும்னா சாதிச்சு தான் காட்டணும். ஸோ எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக எனக்கு வீட்டு சப்போர்ட் வந்துச்சு. அப்போ அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. என்ன சொன்னால் எனக்கு வீட்டு சப்போர்ட் ஃபர்ஸ்ட்டாக கிடைச்சது தான் எனக்கு. அந்த இப்பயும் நான் சொல்லுவேன், இந்த வீட்டு சப்போர்ட்டுக்கு எங்கள் அம்மாவோட ஒரு சப்போர்ட் தான் இப்போ இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்றே சொல்லலாம். ஸோ கஷ்டம் வரும் தான், யாருமே நம்ப மாட்டாங்களா அவங்கள. ஃபஸ்ட்டாக நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, வச்ச பிறகு அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நம்புவாங்க உங்களை.
நிச்சயமாக, அதாவது சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சுக்கள் என்பது எங்களுக்கு முக்கியம். ஆனால் அவர்கள் எப்படியான பேச்சுக்களை கொடுக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது.
அதான்
இப்படியான விஷயங்கள் பேசும் பொழுதுதான் இப்பொழுது நீங்கள் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வரக்கூடிய, அதாவது எதிர்காலத்தில் வரக்கூடிய உங்களுடைய படைப்புகள் என்னென்னவாக இருக்கிறது, அதை பற்றி சொல்ல முடியுமா?
சும்மா நார்மலாகவே சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 2 படம் பேசியிருக்கோம். பேசி எல்லாமே செஞ்சுட்டு அநேகமாக நான் இப்போ மறுபடி போகிற டைம் அது ஷூட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிறகு இன்னும் ஒரு சீரியல் ஒன்று பேசியிருக்காங்க பண்ணுறதுக்கு. அது நம் ஒரு டவுட்லேயே இருக்குது, பண்ணுறதா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் படம் ஷுவர் பேசிட்டோம், அது நான் ப்ரொடக்ஷனில் கேட்டுட்டு சொல்கிறேன்.
நிச்சயமாக. இப்படி இருக்கும் பொழுது இங்கிருந்து இந்தியாவுக்கு போய் அங்கேயே முயற்சிகள் செய்யக்கூடியவர்களும் சரி, அல்லது இங்கேயே திரைத்துறையில் தான் ஒரு கால் ஊன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கனவை நனவாக்குவதற்காக போராடக்கூடியவர்களும் சரி, இந்த மாதிரியாக செய்யக்கூடிய இந்த வழியில் வந்து அவர்களுடைய பொருளாதார சிக்கல் என்பது நிச்சயமாக அடிபடும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இந்த குறுந்திரைப்படங்கள் இயக்குவதாக இருக்கட்டும் அல்லது நடிக்கக்கூடிய நேரங்களில் உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் தப்ப வைப்பதற்கான வழிமுறைகள் இதை கையாண்டிருந்தீர்கள்?
இல்லை, நான் ஃபஸ்ட்டாக என்ன பண்ணேன்னு சொன்னால், நான் இப்போ சினிமாவுக்கு வந்தோடனே நான் ஒரு ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிட்டேன். அதாவது ஃபோட்டோ ஸ்டூடியோ, அதாவது வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி, அப்புறம் அப்படி அந்த அந்த இது வெட்டிங் இவெண்ட்டுகள் பண்ணுற ஒரு ஸ்டூடியோ ஒன்று ஓப்பன் பண்ணேன். அது ஃபஸ்ட்டாக நான் எடிட்டராக தான் வந்தேன். நான் ஃபஸ்ட்டாகவே அந்த இது அந்த அங்கால சைட்டில் வீடியோ எடிட் பண்ணுவேன். வீடியோ எடிட்டராக வந்துட்டு அது மூலமாக நான் அந்த வருமானத்தை ஸ்டேபிள் பண்ணேன். அப்போ வேறொரு வேலைக்கு போனாலும் அதுக்குண்டு டைம் இது செய்ய வேண்டி வரும். அதே இது நான் எடிட்டிங் சைட்டில் இருந்ததுக்குள்ள படத்துக்கு கட்டாயம் எடிட் வேணும். ஸோ ஓகே, நான் நடிகனாக இருக்கணும்னு சொன்னால் என்னை பொறுத்த மட்டும் ஒரு நடிகனாக இருக்கணும்னா அவனுக்கு கட்டாயம் கேமரா சென்ஸ் இருக்கணும், கேமரா ஃப்ரேம் சென்ஸ் இருக்கணும், எடிட்டிங் சென்ஸ் எல்லாமே ஒரு நடிகனுக்கு இருக்கணும். இருந்தால் தான் அவனுக்கு தெரியும், ஓகே இப்போ இதுலன்னு சொன்னால் இவ்விடத்திலிருந்து அவங்க கட் பண்ணுவாங்க, இந்த லென்ஸ் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் ஓகே நம்ம எவ்வளோத்துக்கு நடிக்கணும். இப்போ வைடு லென்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லக்குள்ள நம்ம ஓவர் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்தெல்லாம் நடிக்க தேவையில்லை, அது வேஸ்ட்டு. அப்போ க்ளோஸ்அப் போடக்குள்ளேயே நம்ம நடிச்சிடலாம் தானே. இந்த இது தெரியறதுக்கு ரீசன் சொன்னால் நான் சினிமா சம்பந்தமாகவே ஒரு வேலைக்கு வந்தது, அதாவது ஸ்டூடியோ வச்சுருந்தேன், இவெண்ட்டுகள் செஞ்சேன், எடிட்டிங் செஞ்சேன். பிறகு அப்படியே ஃபுல்லாக இவெண்ட்டுகள் மூலமாக தான் எனக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த வருமானத்தை வச்சு தான் நான் சினிமாவில் இப்போ மட்டும் நிலைச்சிட்டு ஒரு அளவு அப்படியே நிலைச்சிட்டு இருக்க ரீசனே அந்த இதுதான். இப்போவும் ஸ்டூடியோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வரும்போதும் ஒரு ஓர்டருக்கு போயிட்டு தான் வந்தேன் நான். ஸோ என்னென்னு சொன்னால், நீங்கள் ட்ரீமுக்கு போகிறீங்கன்னா, நான் அது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறதுன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ட்ரீமை நோக்கி போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரீமே ஃபுல்லாகவே நம்பிட்டு இருக்காது. ஏன்னு சொன்னால் அந்த ட்ரீம் உங்களை ஸ்டேபிள் பண்ணுறது கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் ஃபைனான்சியல் ரீதியாக ஒரு ஸ்டேபிளாக கொண்டு வாங்க. நீங்கள் இப்போ சினிமாலாம் இருக்கீங்கன்னு சொன்னால் சினிமாவோட சம்மந்தமான என்ன மாதிரி ஒரு ஸ்டூடியோவோ இல்லாட்டி எடிட்டிங்கோ ஏதோ ஒரு விஷயமும் நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களையும் சினிமா விடாது, உங்களை எப்படியோ கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ நீங்கள் அந்த ஃபைனான்சியல் ரீதியாக ஒரு விஷயத்த வச்சுக்கொள்ளுங்க போவோமே.
நிலையான ஒரு வருமானத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய கனவை தொடர்வது என்பது கொஞ்சம் இலகுவாக இருக்கும் அப்படி என்றும் சொல்லிக்கொள்ளலாம்.
ஓ,
சரி, இப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தென்னிந்திய சினிமாவிலும் சரி அல்லது தென்னிந்திய சின்னத்திரைகளிலும் சரி தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கான ஏக்கம் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு என்று சொல்லி பொருளாதார பின்னடைவு என்பதும் நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு அறிவுரைன்னு சொன்னால் என்னவாக இருக்கும்?
அவங்களுக்கு சொல்லக்கூடியதுன்னா, இப்போ நீங்கள் உங்களோட திறமை வெளியே கொண்டு வரும்போனா இப்போ எல்லாருக்குமே சோஷியல் மீடியா இருக்குது. அதை ஏதோ பல தப்பான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை பல தப்பான விஷயங்களுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம்.
சும்மா ஒரு கேர்ளோட சட் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பாய்ஸோ சொல்கிறேன், நீங்கள் இதை இது செய்கிறதுக்கோ உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுங்க. போட்டிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு ரீச்சை கொண்டு வரத்துக்கு ஒரு கொஞ்சம் நாள் எடுத்தாலும் வரும். என்னென்னு சொன்னால் இப்போ நான் அங்கே பொறுத்த மட்டும் சொல்கிறேன், உங்களோட இன்ஸ்டா ஐடியும் உங்களோட ஃபாலோவர்ஸும் நீங்கள் எப்படி நீங்கள் அந்த ரீல்ஸுகள் போடுறீங்க அதை பார்த்து தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை அங்கே மேக்ஸிமம் அங்கே உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு ஆக்டிங் டேலண்ட்டுகள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆக்டிங் டேலண்ட்டுகளை நீங்கள் போடுங்க. சோஷியல் மீடியாவை ஒரு மிஸ்யூஸ் பண்ணாமல் எவ்வளோத்துக்கு ஒரு வீட்டாக்களோட பர்மிஷனோடையோ அதோடைய போட்டிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்து என்ன சொன்னால் நீங்கள் தேடுங்க, சான்ஸ் தேடுங்க. நீங்கள் ஒரு இடத்த இருந்துட்டு எனக்கு அது கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நாளுமே ஒரு எப்போதுமே கிடைக்காது. நீங்கள் ஒரு இடத்த இருந்தீங்கன்னா நீங்கள் அவடத்தையே தான் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடுங்க. என்ன சொன்னால் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு தான் இருக்கும். எல்லாமே எல்லா விஷயமுமே உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு தான் இருக்கும். அதை நம்ம எவ்வளோத்துக்கு அடம் பிடிச்சி அதை நம்ம எடுத்துக்கிறோம், எவ்வளோத்துக்கு அடம் பிடிச்சி நம்ம அதுதான் எனக்கு வேணுமென்று நிற்கிறோம்ன்றதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப் சக்ஸஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடுங்க, கட்டாயம் கிடைக்கும்.
நிச்சயமாக கனவை தேடி புறப்படுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறீர்கள்.
சரி,
இன்னும் இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம்.
நன்றி
அது பத்தாமல் இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு வந்து எங்களுக்காக இவ்வளவு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறீர்கள். அதுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னுமே இலங்கையினுடைய திரையிலும் உங்களை வெகு சீக்கிரம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு வாழ்த்துக்களையுமே உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். நன்றிகள்.
நன்றி நன்றி. அடுத்த விஷயம் என்ன சொன்னால், என்ன உண்மையாகவே ஒரு கலைஞனை வளர்க்குறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வேணும். அதில் உண்மையாகவே அந்த மீடியான்று சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னை கூப்பிட்டு இப்படி ஒரு இன்டர்வியூ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐபிசி தமிழுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிகள்.
நன்றி.
இன்றைக்கு நிறைய விஷயங்கள், முக்கியமாக சினிமா துறை சார்ந்த பல விஷயங்களை உங்களுக்கு அறிய தந்திருக்கிறோம். இன்னும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மது.